தென்னாடுடைய நாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி அண்ணாமலயம் அண்ணா போற்றி கண்ணாரமுதக் கடலே போற்றி திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தெரு பலம் தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நிறியழிக்கும் வாத நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் நின்ஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க ன் பெலல்கள்ல்க புறத்தாக்கு சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நெய்யத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரா பெருந்துரைனம் நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தேதி மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினை ஏன் புகழுமாறு ஒன்றரியே பொல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விரகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உயன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்

ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் இன்னும் மரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர் தெங்கும் புழுவொழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து நலம்தானில சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நிழ்கழல்கள் காட்டி நாயிற் கடையாய்கிடந்த அடியேற்கு தாயிற்சயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலந்த மலச்சுடரே தேசனே தேனார் சிவபுரனே பாசமாம் பற்றி நெஞ்சில் பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆறு உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேரொளியே வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் உடையானே உண்ணாமுதேவுடையானே விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன்ரனேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்துட்டு மையானா மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்கவல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓய் என்று சொல்லற்கு அறியானே சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளா சிவநடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம் बलम्